இன்று மார்கழி 12, வெற்றிகரமா திருப்பாவை பாடல் 12 இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு தாய்க்கு தன் குழந்தை நினைவு வந்தாலே எதையும் யோசிக்காம மனம் தானாக உருகிடும் இல்லையா? அந்த அன்பு கணக்கில்லாதது. அதே மாதிரி இறைவனை நினைச்சாலே நம்ம மனமும் உருகணும்னு சொல்ற பாசுரம் தான் இன்றைய திருப்பாவை பாடல் 12. அப்போ இந்த பாசுரத்துல ஆண்டாள் நமக்கு என்ன சொல்ல வராங்க? ஒவ்வொரு வரியிலும் அதை தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க. Welcome to கந்தர் யுகம் channel. கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி. ஒரு இளம் பசு தன் கன்று அழுத சத்தம் கேட்ட உடனே அந்த சத்தத்துக்காகவே மனம் உருகி கன்றின் பக்கம் ஓடுது. இப்படி குரல் கேட்டாலே மனம் உருகிற அன்பு நம்ம மனசுல இறைவனுக்காக இருக்கா? நினைத்து முளை வழியே நின்று பால் சோர. கன்று நினைவிலேயே பசு அசையாமல் நின்னுக்கிட்டு தாய்மையின் அன்பு தானாக வெளிப்படுது. இங்க பால் சோர அப்படின்னா பால் மட்டும் இல்ல, அன்பு, கருணை, தாய்மையின் எல்லையில்லாத உருக்கம குறிப்பிடுது. நாம் கண்ணனை நினைச்சாலே நம்ம மனமும் இப்படி உருகுதா? நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். அந்த அன்பின் வெளிப்பாடு வீட்டையே நிறைவாக்குது, செல்வம் நிறைந்த இல்லமா மாற்றுது. இங்க ஆண்டாள் சொல்றது, உண்மையான செல்வம் பணம் இல்ல, அன்பும் கருணையும் தான். நம்ம வீடு செல்வமா இருக்கு, ஆனா நம்ம மனசும் செல்வமா இருக்கா? பனித்தழை வீழ நின் வாசல் கடைப்பற்றி. பனி விழுற அதிகாலை நேரத்திலே குளிரையும் பொருட்படுத்தாம வாசல் முன்னாடி நின்னு காத்திருக்காங்க. இது உடல் குளிர் இல்ல, பக்தியோட பொறுமை. இறைவனுக்காக காத்திருக்கிற பொறுமை நம்ம கிட்ட இருக்கா? சினத்தினால் தென் இலங்கை கோமனை செற்ற. அநியாயம் செய்த ராவணனை அழித்த ராமன். நம்ம உள்ள ஆசை, கோபம், அகங்காரம் அனைத்தையும் அழிக்க வல்லவன் இறைவன். ராமன் செய்தது போர் இல்ல, அகங்காரத்தை அழித்தது. நம்ம வாழ்க்கையில இருக்கிற அகங்காரத்தை நாம கரைக்க முயற்சி செய்யறோமா? மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இறைவனை பாடுறது வாய் மட்டும் இல்ல, மனமும் திறக்கணும். மனசுக்கு இனிமையானதுதான் உண்மையான பக்தின்ட்டு அழகா எடுத்துரைக்கிறாங்க. நாம் சொல்லுற பிரார்த்தனை மனசுல இருந்து வருதா? இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம். இப்போ எழுந்திரு, உடல் மட்டும் இல்ல, மன விழிப்பும் அவசியம். மனம் விழிச்சாதான் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். நம்ம மனசு இன்னும் தூங்கிட்டு இருக்கா? அனைத்தில்லதாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இது தனி மனித பக்தி இல்ல, கூட்டு பக்தி. எல்லோரும் சேர்ந்து இறைவனை நினைக்கிற பயணம். அன்பு உண்மையா இருந்தா பால் கூட தானே ஒழுகுது. அதே மாதிரி நம்ம மனசு கண்ணனை நினைச்சாலே உருக ஆரம்பிக்குது. இப்போ இந்த 11வது பாசுரத்திலிருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னா, உண்மையான அன்பு வெளிப்பாடு தானே அருள் தரும். பக்தி செய்ய முயற்சி மட்டும் இல்ல, மனசு விழிப்பு மிகவும் முக்கியம். உண்மையான பக்தி எல்லோருக்கும் பரவணும். இந்த மாதிரி திருப்பாவை விளக்கங்கள் உங்கள் வாழ்க்கையோட ஒரு பகுதியா இருக்கணும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி இந்த பக்தி செய்தியை மற்றவர்களுக்கும் கொண்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மார்கழி பக்தி பயணத்துல எங்களோட சேருங்க. அடுத்த திருப்பாவை பாசுரத்துல இந்த விழிப்பு எப்படி உறுதியான நடைப்பயணா மாறுதுன்னு பார்க்கலாம். அருளேலோ எம்பாவாய். அடுத்த திருப்பாவையில சந்திப்போம். நன்றி மக்களே.